அஸ்ஸலாமு அலைக்கும். தம்பி கவின் ஏன் கொல்லப்பட்டார்? சுர்ஜித்தோட சகோதரியும் கவினும் காதலிக்கிறாங்க. அது அந்த குடும்பத்துக்கு பிடிக்கல. அது பிடிக்காதனால நாங்க உயர்ந்த சாதி சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கவினை கொலை பண்றாரு சுர்ஜித். ஆனா சமூக வலைத்தளத்துல என்ன பண்றாங்க, கவின் வேலை செய்யறாருல அந்த ஆபீஸ்ல, அவர் ஆபீஸ்ல ஆண்கள் பெண்கள் போட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அந்த போட்டோவை எடுத்து போட்டு கவின் தப்பானவன், பல பெண்கள் தொடர்பு இருக்குது, அவன் பிளே பாய்ன்னு சொல்லிட்டு தப்பு தப்பா என்ன செய்றீங்க, இந்த கருத்தை பரப்புறீங்க. இதெல்லாம் என்ன நடக்கும் தெரியுமா? மீண்டும் ஒரு கொலையாளி தான் உருவாகும். அந்த கொலைக்கு ஆதரவான பதிவு போடுறீங்களா, அதனால மீண்டும் ஒரு கொலையாளி தான் உருவாகும். எந்த மாற்றமும் ஏற்படாது. அந்த இறந்து போயிட்டான், அந்த குடும்பத்துக்கு ஆதரவாவோ கண்டனத்தை தெரிவிக்க தேவையில்லை. நீங்க அமைதியா இருந்தாலே போதும். ஆனா என்ன செய்றீங்க, அதை வந்து இழிவு பண்றீங்க. ஒருத்தன் பார்த்தேன், பதிவு பார்த்தேன், I support சுர்ஜித்னு போட்டிருக்கான். இது வந்து எந்த மாதிரியான மனநிலை எனக்கு புரியல. அந்த அளவுக்கு அவன் ஆயுதங்களை வச்சு போட்டோ போடுறான், வீடியோ போடுறான், ஒரு கொலை பண்ணிட்டான். அவனுக்கு வந்து அவனை சப்போர்ட் பண்ணி I support Surjith அப்படின்னு போறீங்கன்னா, இது வந்து இன்னொருத்தன் கொஞ்சம் மீன் ஜெயிலுக்கு போவான், அவன் குடும்பம் தான் பாதிக்கப்படும். நீங்க பதிவு போட்டு நீங்க போயிடுவீங்க, எந்த வித மாற்றமும் ஏற்பட போறதில்ல. அதை நீங்க ஃபர்ஸ்ட் அதை நீங்க உணரணும். இன்னைக்கு திருநெல்வேலியில நம்முடைய தலைவர் திருமாவளவன் தலைமையில கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்குது. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு என்ன செய்யணும்னா, ஆணவ கொலைக்கு எதிரான சட்டத்தை உடனே தமிழக அரசு இயற்ற வேண்டும்.